அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் HareeshMecodeN's. அன்பர்களே, இன்று நாம் பார்ப்பது கர்மா தியரி. கர்மா தியரி என்பது பாரத கலாச்சாரத்தினுடைய ஒரு முக்கியமான விஷயம். சனாதன தர்மத்தினுடைய அடிப்படையான விஷயமே கர்மா. கர்மத்தால் தான் ஒவ்வொருவருக்கு ஒவ்வொரு விதமான அமைப்புகள் வாழ்க்கையில் உருவாகின்றது, பிறவிகள் உண்டாகின்றதும் எல்லாமே கர்மத்தினுடைய அடிப்படையில் தான். கர்மம்தான் ஒரு மனிதனை அவனுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கின்றது. அந்த கர்மம் கர்மங்கள் மூன்று வகை உண்டு. சஞ்சித கர்மம், பிராரப்த கர்மம், ஆகாமிய கர்மம். சஞ்சித கர்மம் என்றால் கடந்த பல ஜென்மங்களிலாக பல பிறவிகளிலாக நாம் சேர்த்து வைக்கக்கூடியது சஞ்சித கர்மம். பிராரப்த கர்மம் என்று சொன்னால் அந்த சஞ்சித கர்மத்தினால் உள்ள பலனால் நாம் இந்த பிறவியை எடுக்கின்றோம். இந்த பிறவி எங்கே பிறக்க வேண்டும், எப்படிப்பட்ட குடும்பத்தில் பிறக்க வேண்டும், எந்த மாதிரி பிறக்க வேண்டும், எந்த மாதிரி வாழ்க்கை அமைய வேண்டும், இதெல்லாம் அந்த பிராரப்த கர்மம். ஆகாமிய கர்மம் என்றால் இந்த பிறப்பில் நாம் சில கர்மங்களை செய்வோம், பல கர்மங்களை செய்வோம். கர்மம் செய்யாமல் ஒரு மனிதன் வாழ முடியாது. காயேன வாச்சா மனசேந்திரியைர்வா புத்தியாத்மனாவா பிரகிருதே ஸ்வபாவாத் கரோமி யத் யத் சகலம் பரஸ்மை ஸ்ரீ நாராயணாயேதி சமர்ப்பயாமி என்று மந்திரம் சொல்லுகிறது. காயேன உடம்பால், வாசா வாக்கால், மனசா மனசால், இந்திரியர்வா இந்திரியங்களால், புத்தி புத்தியால், ஆத்மா ஆத்மாவால், பிரகிருதே இயல்பால், ஸ்வபாவா குணத்தால். இப்படி காய வாக்கு மனசு இந்திரியம் புத்தி ஆத்மா பிரகிருதி சுபாவம் என்று எட்டு விதமாக நாம் செயல் புரிந்து கொண்டே இருக்கின்றோம். செய்யக்கூடிய செயலுக்கெல்லாம் பாவ புண்ணியங்கள் உண்டு, கர்ம பலன்கள் உண்டு. இந்த பலன்கள் நமக்கு சேர்ந்து கொண்டே இருக்கும். இந்த பலன்களின் அடிப்படையில் தான் மறுபடியும் மறுபடியும் பிறவியா, இல்லை முக்தியா, இல்லை சொர்க்கமா, இல்லை நரகமா, இதற்கு மேலான அந்த மோட்ச வாழ்க்கை வீடு பேறு எது கிடைக்கும் என்பது இந்த மூன்று கர்மங்களை அடிப்படையில் இருக்கு. நாம் நமக்கு மோட்சம் வேண்டும், முக்தி வேண்டும், வீடு பேறு வேண்டும் அப்படி என்று விரும்பினோம் என்று சொன்னால் இந்த கர்ம பந்தமே நமக்கு இருக்கக்கூடாது. கர்ம பந்தம் என்றால் பூந்தானம் நம்பூதிரிப்பாடு அழகாக தனது ஞானப்பானையிலே பாடியிருக்கின்றார். பொன்னின் சங்கல ஒന്നി പറഞ്ഞതിൽ ഒന്നിരുമ്പ് കൊണ്ടെന്നത്രേ ഭേദങ്ങൾ, രണ്ടിനാലും എടുത്തു പണി ചെയ്ത ചങ്ങലയല്ലോ മിശ്രമാം കർമ്മവും.
ஒன்று பொன் சங்கிலி, தங்கச் சங்கிலி, ஒன்று இரும்பு சங்கிலி, இன்னொன்று தங்கமும் இரும்பும் சேர்ந்த சங்கிலி. இந்த மூன்று சங்கிலிகளால் நாம் கட்டப்பட்டிருக்கின்றோம். இந்த கட்டை விடுவதல் விடுவிக்கத்தான் ஆன்மீகம், சனாதன தர்மம் காட்டக்கூடிய வழி. தங்கச்சங்கிலி, புண்ணியங்கள் எல்லாம் தங்கச்சங்கிலி. புண்ணிய கர்மங்கள் பாப கர்மங்களும் புண்ணிய பாவங்கள் மிஸ்ரமாம் கர்மங்களும். புண்ணிய கர்மங்கள் என்பவை தங்கச்சங்கிலி, பாவ கர்மங்கள் என்பவை இரும்பு சங்கிலி. புண்ணிய பாப மிஸ்ரதம் கலப்பு, புண்ணியமும் பாவமும் கலந்த கர்மங்கள் என்பது இரும்பும் தங்கமும் சேர்ந்த சங்கிலி. இப்படி மூன்று விதமான சங்கிலிகள் நம்மை கட்டி போடுகின்றன. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மூன்று விதமான சங்கிலிகளால் ஒவ்வொருவரும் கட்டப்பட்டிருக்கின்றார்கள். சிலர் புண்ணியம் மட்டும் செய்பவர்கள் தங்கச் சங்கிலியால் கட்டப்படுவார்கள். பாவம் மட்டும் செய்பவர்கள் இரும்பு சங்கிலியால் கட்டப்படுவார்கள். புண்ணியமும் பாவமும் கலந்து செய்பவர்கள் தங்கத்தாலும் இரும்பாலும் மிக்ஸான கர்மத்தில் கட்டப்படுகிறார்கள். இங்கே நாம் பார்க்க வேண்டும், இந்த மூன்றும் கட்டுதான். தங்கச் சங்கிலியால் கட்டினாலும் கட்டுதான், இரும்பு சங்கிலியால் கட்டினாலும் கட்டுதான், தங்கமும் இரும்பும் கலந்த சங்கிலியால் கட்டினாலும் கட்டுதான். பசித்து உயிர் போகக்கூடிய நிலைமையிலே நம் முன்னால் சாப்பாடை விளம்பி வைத்துவிட்டு தங்கச் சங்கிலியால் கட்டி வைத்துக் கொண்டு சாப்பிட சொன்னால் சாப்பிட முடியுமா? இரும்பு சங்கிலியால் கட்டி வைத்துக் கொண்டால் சாப்பிட முடியுமா? தங்கமும் இரும்பும் கலந்த சங்கிலியால் கட்டினால் சாப்பிட முடியுமா? ஆஹா, என்னை தங்கத்தால் கட்டியிருக்கின்றார்களே என்று சந்தோஷப்படுவோமா? இல்லை, எனக்கு பாதி இரும்பு பாதி தங்கம் கிடைத்திருக்கிறதே சந்தோஷப்படுவோமா? இல்லை, என்னை இரும்பு கம் கயிறால் கட்டினார்களே என்று வருத்தப்படுவோமா? இல்லை, எல்லாமே கட்டுதான். புண்ணியமானாலும் பாபமானாலும் புண்ணிய பாப கலப்பானாலும் அது கட்டுதான். நாம் இதில் எந்த சங்கிலியால் கட்டப்பட்டிருக்கின்றோம் என்பதை முதலிலே உணர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்து அந்த சங்கிலி கட்டை அறுப்பதற்கு முயற்சிக்க வேண்டும். இதுதான் நம்முடைய சனாதன தர்மத்தினுடைய வாழ்க்கை கோட்பாடு. புண்ணிய கர்மத்தால் கட்டப்பட்டிருக்கின்றோம், நிறைய புண்ணியம் செய்து கொண்டே இருக்கின்றோம், அதன் பலன் நமக்கு வருகின்றது. பாவம் செய்கின்றோம், அதன் பலன் நமக்கு வருகின்றது. புண்ணிய பாவங்கள் சாதாரணமாக நாம் எல்லாரும் புண்ணியமும் பாவமும் கலப்பாக செய்யக்கூடியவர்களாக தான் இருப்போம். ஒரே அடியாக புண்ணியம் செய்பவர்கள் இருக்க முடியாது, ஒரே அடியாக பாவம் செய்யவங்களும் இருக்கக்கூடாது, இருக்க முடியாது. புண்ணியமும் பாவமும் கலந்து செய்யக்கூடியவர்கள் தான் நாம். அப்போ இந்த புண்ணிய பாவ கலப்பின் மூலமாக நாம் தங்கத்தாலும் இரும்பாலும் சேர்த்த சங்கிலியில் கட்டப்பட்டிருக்கின்றோம். இந்த சங்கிலி கட்டிலிருந்து விடுபடுவது எப்படி என்று சிந்திப்பதுதான் ஆன்மீகம், நமது சனாதன தர்மத்தினுடைய வழிகாட்டுதல்.
அந்த ஆன்மீக தேடலுக்காகத்தான் ஆலயங்கள் எல்லாம் வைத்திருக்கின்றார்கள், மந்திரங்கள் வைத்திருக்கின்றார்கள். முதலில் நான் சொன்ன மந்திரம் காயேன வாசா மனசேந்திரியவா புத்தியாத்மனாவா பிரகிருதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை ஸ்ரீ நாராயணாயேதி சமர்ப்பயாமி. காயத்தாலும் உடம்பாலும் மனதாலும் வாக்காலும் கர்மத்தாலும் செயலாலும் புத்தியாலும் ஆத்மாவாலும் பிரகிருதியாலும் குணத்தாலும் நாம் செய்யக்கூடிய எல்லா செயல்களுடைய பலன்களும் நாராயணனுக்கு போய் சேரட்டும், எனக்கு வேண்டாம் என்று நாம் விட்டுவிட்டோம் என்று சொன்னால் நமக்கு கர்ம பலன் இருக்காது. கர்ம பலன் இல்லாதவர்களுக்கு மறுபிறப்பு இருக்காது. மறுபிறப்பு அற்றவர்களுக்கு மோட்சம் கிடைக்கும். ஒரு அப்பா தனது மக்களுக்கு ஒரு கோடி ரூபாயை பங்கு வைத்து கொடுத்து விட்டு போய்விட்டார். ஆளுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய், இரண்டு மக்கள். மூத்த மகன் இந்த ஐம்பது லட்சம் ரூபாயை கொண்டு போய் வங்கியிலே இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் பிக்சட் டெபாசிட் போட்டுவிட்டு மீதி இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு ஒரு நிலம் நீச்சல் எல்லாம் வாங்கி அதிலிருந்து பசுக்கள் கோழிகள் என்று வளர்த்து அதிலிருந்து வருமானம், இந்த இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு வங்கியில் இருந்து வரக்கூடிய வட்டி, இதை தனியாக ஒரு அக்கௌண்ட்ல போட்டான். இப்படி நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக அவன் வாழ்க்கையில் உயர்ந்தான். இளைய மகன் இந்த ஐம்பது லட்சம் ரூபாயை பேங்கிலே போட்டு வித்து ஏடிஎம் கார்டு மூலமாக எடுத்து செலவு செய்து கொண்டே இருந்தான். கொஞ்ச காலம் கழிந்த போது இந்த இளைய மகனுடைய பேங்க் பேலன்ஸ் நில் ஆகிவிட்டது. மூத்த மகனுக்கு பேங்க் பேலன்ஸ் ஒரு கோடியாக மாறிவிட்டது. அந்த வட்டியும் இவருடைய உழைப்பும் அதனுடைய சம்பாத்தியமும் எல்லாமாக. இந்த இரண்டு பேரிலே யார் சிறந்தவர்கள் என்று நாம் பார்த்தோம் என்று சொன்னால், லௌகீக வாழ்க்கையிலே அண்ணன் தான் சிறந்தவன். ஆனால் அதை ஆன்மீகமாக பார்த்தார். இந்த ஒரு லட்சம் ரூ அப்பா தந்த ஐம்பது லட்சம் ரூபாய் போல நாம் சஞ்சித வினையை கொண்டு வருகின்றோம். இந்த சஞ்சித வினையை வைத்து இங்கே செய்து சம்பாதிக்கக்கூடியதுதான் ஆகாமிய வினை. இந்த சஞ்சித வினையை இளையவன் செய்தது போல சஞ்சித வினையிலிருந்து செயல்படுத்தி கொண்டே இருக்கின்றோம். நாம் புதியதாக ஒன்று சேர்த்து நமது கணக்கிலே போடாமல் இருக்கின்றோம் என்று சொன்னால் நமது கணக்கிலே எந்த பேலன்ஸும் இருக்காது, நில் பேலன்ஸ். நாம் மோட்சத்துக்கு போவோம், முக்திக்கு போவோம், வீடு பேறு அடைவோம். ஆகவே நாம் இதில் எந்த சங்கிலி என்று பார்ப்போம். எந்த சங்கிலியாக இருந்தாலும் ஒரு சங்கிலியை நம்மை கட்டாமல் இருப்பதற்கு முயலுவோம். கட்டக்கூடிய சங்கிலி அற்றுப்போக கடவுளை வேண்டுவோம். நல்ல காரியங்களை செய்வோம். ஆனால் செய்வது நான் அல்ல, அது இறைவன் செய்விக்கின்றார் என்ற சிந்தனையோடு அதனுடைய புண்ணிய பாப பலன்கள் எல்லாம் இறைவனுக்கே போய் சேரட்டும் என்ற சிந்தையோடு செய்வோம். வாழ்க்கையில் உயர்வோம். என் கடன் பணி செய்து நடப்பதே என்கின்ற கோட்பாடுபடி நடந்து அதனுடைய பலனை இறைவனுக்கு அர்ப்பித்து வாழ்வோமாக. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வணக்கம். உங்கள் HareeshMecoDeN's.